அப்போத்தான் நமக்கு ஒரு ரேட்டிங் கிடைக்கும். நம்ம இப்போ எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறப்போ, ஒன்று சீமானை ஆதரித்து பேசுகிற மாதிரியான ஒரு சின்ன பைட், ஒரு 15 செகண்ட் 20 செகண்ட் எடுத்துறது, அது இடத்துல போட்டுறது. நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தவறாக வந்து கன்வே ஆயிடுச்சு, நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டாப்புல. அக்கா வச்சு தான் பேக்கரியை வாங்கினாங்களா, அக்கா வச்சு தான் ஆட்சியை பிடிச்சாங்களா, அதை வச்சு தான் பண்ணாங்களா, 25 லட்சமாமா, அவர் கூட பல நடிகைகள் வந்தாங்களாமா, பல நடிகைகளுக்கு ரேட்டு பேசப்பட்டு தான். ஏன்னா ஏறக்குறைய அப்படிப்பட்ட மெண்டல் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் VcKன்னு ஒரு கட்சி இருக்குது, வெறும்பைய கட்சி. நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அது வந்து விடுதலை கரடிகள் கட்சி. நண்பர்களுக்கு வணக்கம், நான் உங்கள் நண்பன் முருகன். அக்கா வச்சு தான் பேக்கரியை வாங்கினியாமாடா, ஏய் வீரபாகு சொல்லித்தொலை அப்படின்ற மாதிரிக்க ஒரு காமெடி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி அக்காவை வச்சு தான் ஆட்சியை பிடிச்சியா, அந்த அழகியை வச்சு தான் ஆட்சியை பிடிச்சியாடா, அந்த அழகிக்கு விலை வெறும் 25 லட்சம் தானா, அடே எங்கள் கனவு கண்ணிக்கு விலை 25 லட்சம் தானா அப்படின்ற போல இணையதளவாசிகள் பல பேர் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஸோ என்ன நடந்தது அப்படின்றத நீங்கள் எல்லாரும் பார்த்து முடிச்சிருப்பீங்க. அநேகமாக நான் இறந்த செய்தி தான் உங்கள்கிட்ட சொல்ல வந்திருக்கேன். எல்லாரும் பார்த்து இன்டர்நெட் முழுமைக்கு ஸ்தம்பிச்சு போன செய்தி தான் உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்த்துருக்கேன். அது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, தமிழ் சினிமாவில் முக்கியமான ஹீரோயின் பார்த்தீங்கன்னா திரிஷா. இந்த திரிஷா வந்து கூவத்தூர் ரெசார்ட்டுக்கு வந்ததாகவும் அவருக்கு 25 லட்சம் ரூபாய் விலை பேசப்பட்டதாகவும் இணையதளங்களில் ஒரு சர்ச்சையான வீடியோ ஒருத்தரை பேசி விட்டார். அந்த பேசுகிற நபர் பார்த்தீங்கன்னா sun TV மற்றும் கலைஞர் டிவியினுடைய மைக்குக்கு முன்னாடி தான் பேசுகிறாரு. அவர்கிட்ட கொண்டு போய் மைக்கை நீட்டி இதை பற்றி பேசி கொடுங்க அப்படின்னு சொல்லி பேச வச்சது யாருன்னு பார்த்தீங்கன்னா சன் மற்றும் கலைஞர் டிவி குரூப்பு. இந்த குரூப்பு எந்த கம்பெனிக்கு வேலை பார்க்குதுங்கிறத, எந்த கட்சிக்கு வேலை பார்க்குறங்கிறத நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. ஸோ ஒன்று திரிஷாவுடைய அந்த ஃபேமஸை குறைக்கிறதுக்காக பண்ணியிருக்கலாம், இல்லை திரிஷாவிட்ட வேறு ஏதாவது படம் வாய்ப்புகளை சன் பிக்சர்ஸோ அல்லது உதயநிதி ஸ்டாலின் குரூப்போ அல்லது வேறு ஏதாவது அந்த சன் குழுமம் சம்மந்தப்பட்ட அந்த டீம் வந்து ஏதாவது ஒரு படத்தை வந்து அவங்கள்ட்ட கேட்டிருக்கலாம், அவங்க கொடுக்க மாட்டேன்னு சொல்லிக்கலாம், இல்லை படத்துக்கான கால் ஷீட் கேட்டிருக்கலாம், உங்களோட இமேஜ் எப்படி டேமேஜ் பண்ணுறேன் பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இங்கே வந்து பண்ணியிருக்கலாம். சரி, அதெல்லாம் யூகம், அப்புறம் வச்சுருவோம். இப்போ இந்த பேட்டி கொடுத்த அந்த ஆள் இருக்கார் இல்லையா, அதை விட சுவாரஸ்யமான சம்பவம் இணையதளத்தில் நடந்திருக்கு. அதை தான் நான் உங்கள்கிட்ட சொல்ல விரும்புகிறேன். அந்த பேட்டி கொடுத்த ஆள், இல்லைங்க, நான் சொன்ன விஷயத்தை நீங்கள் தவறாக புரிஞ்சுக்கிட்டீங்க, தவறாக வந்து கன்வே ஆயிடுச்சு, நான் அதுக்காக மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வீடியோ போட்டாப்புல. சரியா, அந்த சம்மந்தப்பட்ட நபர் வீடியோ போட்டாப்புல. ஆனால் இந்த அவர் பேசின அந்த கொஞ்ச நேர கேப்பில் அதை வச்சு தமிழகத்தில் முக்கியமான யூடியூப் சேனல்ஸ் ஃபுல்லாக அக்கா வச்சு தான் பேக்கரியை வாங்கினாங்களா, அக்கா வச்சு தான் ஆட்சியை பிடிச்சாங்களா, அதை வச்சு தான் பண்ணாங்களா, 25 லட்சமாமா, அவர் கூட பல நடிகைகள் வந்தாங்களாமா, பல நடிகைகளுக்கு ரேட்டு பேசப்பட்டு தான், அப்படி இப்படின்னு பல யூடியூப் சேனல்கள் வந்து வீடியோ போட்டு வியூஸ் அள்ளி காசு சம்பாரித்து வயிற்று பொழப்ப தள்ளிட்டாங்க. கரெக்டாக அந்த யூடியூப்பில் 21ஆம் தேதி 20ஆம் தேதி ரொம்ப தான் பேமெண்ட் டைமு, நல்ல வியூஸ் போச்சு. டே இந்த டைம் கரெக்டான டைமு, லாஸ்ட் மினிட்ல வந்து நல்ல ஒரு trending கண்டென்ட் வந்துருக்குது, எடுத்து போட்டால் நல்ல வியூஸ் போகும், நல்ல காசு அள்ளி போடலான்னு கரெக்டாக போட்டுட்டாங்க. போட்டு வீடியோஸ் ஓட ஆரம்பிச்சிச்சு. இப்போ அப்படி வாயை வாடகைக்கு விட்டு பிழைக்கிற ஒரு மனுஷர் வந்து நீங்கள் இணையதளத்தில் பார்த்துருப்பீங்க. அந்த பார்க்கலை அப்படின்னா அந்த நபர் பற்றின வீடியோ கொஞ்சம் போட்டு விட்றேன் பாருங்கள்.
பார்த்தீங்களா? முழு வீடியோ போட முடியாத அந்த சேனலுக்காரன் காப்பி அடிச்சு விட்ருவான். இப்போ என்ன மேட்டர்னா, தமிழா தமிழா பாண்டியன் ஒருத்தர் வாய் இருக்குதுங்கிறதுக்காக இருக்கிற எல்லா சேனல்களையும் போய் பேசி அது மூலமாக தான் காசு சம்பாதிச்சுட்டு இருக்கிற அந்த அரமண்டல். ஏன்டா இந்த ஆள் அரமண்டல்னு சொல்கிற தம்பி, இந்த ஆள் கொஞ்சம் புத்தி சுவாதீனம் இல்லாத ஆளா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஏறக்குறைய அப்படிப்பட்ட மெண்டல் தான் இது. ஏன்னு கேட்டிங்கன்னா, தமிழகத்தில் விசிகான்னு ஒரு கட்சி இருக்குது. வெறும்பைய கட்சி நீங்கள் டிரான்ஸ்லேட் பண்ணி பார்த்தீங்கன்னா வரும். ஆனால் ஆக்சுவலாக அப்படி கிடையாது. அது வந்து விடுதலை கரடிகள் கட்சி அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னு சொல்லக்கூடாதோ, விடுதலை சிறுத்தைகள் கட்சி அப்படின்னு ஒரு கட்சி இருக்குது. அந்த கட்சியில் மூத்த தலைவர், முக்கிய தலைவர் ஒருத்தர் இருப்பார். அவர் தான் தொல் திருமாவளவன். தொல் திருமாவளவன் அவர்கள் பார்த்தீங்கன்னா உலகம் முழுமைக்கு 500 நாட்டுக்கு போயிட்டு இருக்கிறாரு அப்படின்னு புரடா விட்டது தான் இந்த புரடா தமிழா பாண்டியா. பேசு தமிழான தமிழா தமிழா பாண்டியாருங்கல்ல வந்தான். 500 நாடுகளுக்கு போயிருக்காரு. அவர் பாஸ்போர்ட் வாங்கி பாருங்க, அப்படி 500 சீல் இருக்கும் அப்படின்னு. 500 சீலுன்னா 500 டிரான்ஸ்ஃபர், 500 போயிட்டு வந்திருக்காங்க. அப்புறம் 500 டிரான்சாக்ஷன் நடந்திருக்குது, 500 டிராவல் நடந்திருக்குன்னு தான் மீனிங் அதுக்கு. ஆனால் அந்த மெண்டல் என்ன நினச்சிருக்குது, 500 நாடுகளுக்கு போயிட்டு வந்திருக்காரு நினச்சிருக்குது. அப்போ அது தப்பு தானே. உலக நாடுகள் எத்தனைங்கிறது நீங்கள் கூகுளில் தேடி பார்த்துக்கிடுங்க, அவர் சொன்னதோட கம்மியாக தான் இருக்கும். அதுலேருந்து தெரிஞ்சுக்க வேண்டாமா அந்த மெண்டல் எப்படிப்பட்ட ஆளுன்னு. இப்போது 500 தடவை திரும்ப வெளிநாடுகளுக்கு போயிட்டு வந்தாருந்தால் அவர் உண்மையிலே இந்தியாவிலே பாதி நாள் இருந்திருக்க மாட்டார். அவர் பயணம் பூரா சுற்றுப்பயணம் பூரா அகில உலக சுற்றுப்பயணமாக தான் இருந்திருக்கும் நம்ம மோடியை மாதிரிக்க. அப்போ அத்தனை தடவை போகவும் இல்லை. அதுவே முதல்ல பொய். அப்புறம் 500 நாடுங்கிறது பொய். ஏன் இந்த இடத்துல இதை நான் பழைய மேட்டர் எடுத்து உங்கள்கிட்ட பேசுகிறோம்னா, தமிழா தமிழா பாண்டியருங்கிற அந்த ஆள் வாய்க்கு வந்ததெல்லாம் அடிச்சு விட்டுட்டு இன்டர்நெட்டில் கொஞ்சம் ஃபேமஸ் ஆகி தனக்குன்னு எல்லா இடங்களிலும் போய் காசு கேட்டு வசூல் பண்ணி பயிர் வளர்த்து உயிர் பிழைக்கக்கூடிய நபர். இவர் ஒரு பத்திரிகையாளருங்கிற பொருள் சுற்றிக்கிட்டு இருக்கிற ஒரு பிழைப்புவாதி, சரிதானே? அதுக்காக அவர் பிழப்பில் மண்ணில் போட விரும்பலை. எல்லா யூடியூப் சேனல்களும் அவரை பேட்டி எடுத்து அவருக்கு ஒரு பேமெண்ட்டை கொடுத்து அவரை காப்பாற்றி விட்றாங்க. அப்படியே காப்பாற்றி விடட்டும். ஆனால் அவர் சொல்கிறாரு என்ன அப்படின்னா, கூவத்தூர் ரெசார்ட்டில் வந்து அதிமுகவோட எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து இருக்கிற சினிமா நடிகைகள்லாம் கூப்பிட்டு, துணை நடிகைகள்லாம் கூப்பிட்டு, அங்கங்கே யார் யார் எந்தெந்த எம்எல்ஏக்கள் எந்த நடிகை விரும்புகிறானோ சரக்கு தண்ணி கும்மாளம் பொம்பளைன்னு அப்பளே அனுப்பிச்சு ஆட்சியை பிடிச்சாரு அப்படிங்கிறாங்க. யார் சொல்கிறது? இந்த ஆள். அப்போ இந்த ஆள் சொல்கிற இதே கருத்து அந்த அதிமுகலேருந்து வெளியே போனேன்னு சொன்ன அந்த நபர் எந்த சேனலில் பேட்டி கொடுக்குறாரு பாருங்க, சன் மற்றும் கலைஞர் டிவியில் பேட்டி கொடுக்குறாரு. இப்போ தமிழா தமிழா பாண்டியும் அந்த டைமில் அந்த நியூஸை போடுறான். இந்த திரிஷா வச்சு தான் ஆட்சி பிடிச்சாங்க அப்படின்ற விஷயத்தை பரப்புற கூட்டம்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக டிஎம்கே மற்றும் VcK கூட்டணியாக இருக்குது. ஸோ எங்கேயோ ஒருத்தர் உதைக்குதுல்ல உங்களுக்கு, சன் பிக்சர்ஸா அல்லது கலைஞர் டிவியா அல்லது டிஎம்கேவா அல்லது ரெட் ஜெயிண்ட் பட ஃபிலிம்ஸில் இன்னொரு படம் நடிக்கணும் அவங்களை டிமாண்ட் பண்ணுறாங்களா? இதெல்லாம் எனக்கு தெரியாது, இதெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் தான் யோசிச்சுக்கணும். உங்களுக்கு என்னை விட ரொம்ப பெரிய அறிவு இருக்குது. நான் கனெக்டிங் the dots இப்படி இப்படின்னு புள்ளி வைக்கிறேன், நீங்கள் கனெக்ட் பண்ணி நீங்கள் கண்டுபிடிச்சிக்கிடுங்க. ஸோ திரிஷா சினிமா உலகத்தில் மிரட்டப்படுறாரா இல்லை சம்பளம் வாங்காமல் நடிங்க அப்படின்னு சொல்லப்படுறாங்களாங்கிறதெல்லாம் திரையுலகம் பார்த்துக்கட்டும், அது நம்ம வேலை இல்லை. ஆனால் இதுக்கு பின்னால் இருக்கிற ஒரு அரசியலை நீங்கள் புரிஞ்சுக்கணுங்கிறதா என் வேலை. தமிழா தமிழா பாண்டியன் இந்த நியூஸை பேசுகிறாரு, இங்கே டிஎம்கே ஒரு நியூஸை பேசுது, அதே நியூஸை தமிழா தமிழா பாண்டியன் பேசுகிறாரு. அப்போ தமிழா தமிழா பாண்டியன் சொல்லக்கூடிய அந்த ஆள் எந்த மோட்டிவ்ல இவ்வளவு நாளும் அரசியல் பேசியிருப்பார்?
அவருக்கான இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எங்கேருந்து வருது? ஸோ இதை நீங்கள் புரிஞ்சுக்கிப்பீங்க நம்புகிறேன். ஏன் இந்த நபரை நான் இப்போ பேசுகிறேன்னா, இந்த நபர் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி சீமான் அவர்களை விமர்சித்து பேசுகிறாரு, கொச்சையான வார்த்தைகளை விமர்சித்து பேசுகிறாரு. அப்படின்னா இந்த அறமண்டலுக்கு எங்கேருந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் வருது? இந்த திரிஷா விஷயத்தில் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். திரிஷா இல்லைன்னா திவ்யா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரை வேணாலும் சினிமாவில் ரசிச்சுட்டு போயிடுவோம், அது நம்ம பிரச்சனை இல்லை. யார் வேணாலும் ஸ்க்ரீன் நடிக்கிறாங்க, காசு கொடுத்தா டிக்கெட் கொடுக்க போகிறாங்க, டிக்கெட் கொடுத்தா பார்க்க போகிறோம், நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு சொல்கிறோம், நல்லா இல்லைன்னு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போகிறோம். இது நம்ம பாலிசி. ஆனால் காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்காகவே யாரை வேணாலும் திட்டலாம், எந்த மாதிரியான அவதூறுகள் வேணாலும் யூடியூப்ல உட்காந்து பேசலாம் அப்படின்னு சொல்லி பத்திரிகையாளருங்கிற போர்வையில்னு சொன்னால் அது தவறு இல்லையா? அது தவறு இல்லையா? அது தவறு அப்படிங்கிறத சுட்டி காட்டுறது மட்டும்தான் என் வேலை. அது தவறா தவறு இல்லைன்னு முடிவெடுக்கிற அதிகாரம் உங்கள்கிட்ட கொடுத்துட்றேன். இந்த மாதிரியான நபர்கள் சொல்லக்கூடிய நபர்களுக்கு நீங்கள் ஓட்டு போடணும்னு முடிவு பண்ணீங்கன்னா அது உங்களிடத்துல பிரச்சனை. முழுமைக்கு இவர் சீமானை எதிர்த்தாராயானால் இவருக்கான அந்த ஆடியன்ஸ் ஃபாலோவர்ஸ் குறைஞ்சிருவாங்க. அதனால் அவ்வப்போது சீமான் ஒரு தனித்துவமானவருங்க, அவருக்குன்னு ஒரு தனித்துவம் இருக்குங்கிற வார்த்தையை போட்டு விட்டுருவார். அப்படி போட்டால் தான் அந்த யூடியூப் சேனல், எவன் யூடியூப் சேனல் அவரை கூப்பிட்டு இன்டர்வியூ எடுத்து சார் ஒரு இன்டர்வியூ கொடுங்க அப்படின்னு கேட்டவுடனே நம்ம இன்டர்வியூ ஒரு 5000 வரும் குறைஞ்சது பரவாயில்லையா அப்படின்னு பேசி அந்த பேமெண்ட்டை வாங்கிட்டு தான் இன்டர்வியூ போடுறாப்புல. அப்போ அந்த யூடியூப் சேனலில் பேசுகிறவன் 5000 ரூபா இவருக்கு கொடுத்துட்டோம், இந்த வீடியோ ஓடி நமக்கு காசு கிடைக்கணும், சப்ஸ்கிரைப் கிடைக்கணும், அப்போத்தான் நமக்கு ஒரு ரேட்டிங் கிடைக்கும், நம்ம அப்போ எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிறப்போ ஒன்று சீமானை ஆதரித்து பேசுகிற மாதிரியான ஒரு சின்ன பைட் ஒரு 15 செகண்ட் 20 செகண்ட் எடுத்துறது, அது இடத்துல போட்டுறது. இல்லைன்னா எதிர்த்து பேசுகிற மாதிரி விஷயங்களை போட்டுறது. ஸோ ஒன்று அவர் ஆதரிக்கிற மாதிரி போட்டாலும் புதுசாக ஒருத்தர் என்ன சொல்லியிருக்காரு என்னென்னு பார்ப்போம்னு ஒரு கூட்டம் பார்க்குது, சீமானை எதிர்த்து போடுற மாதிரி போட்டாலும் பார்க்குது. அப்போ அதை வச்சு தான் இவர் இவரோட இவ்வளோ காலம் வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. இங்கே நாம் புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் ஒன்று இருக்குது. யூடியூப்புங்கிறது ஒரு பிஸ்னஸ், அங்கே நடக்கிறது ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ். அந்த பிஸ்னஸ்க்குள்ளே பல பேர் காசு வாங்கிட்டு தான் பேசுகிறானுங்க. ரவீந்திரன் துரைசாமி காசு வாங்கிட்டு பேசக்கூடிய ஆள். நம்ம பேசு தமிழா பேசு சேனலு காசு வாங்கிட்டு தானே பேசுது. அந்த முக்தார் அந்த கூட்டத்துக்கு போனாங்கல்ல, உங்களுக்கு தெரியுமா இல்லையா, சரக்கு வாங்கிட்டு பாட்டில் ஒழிச்சு வச்சான்ல அந்த அரசங்கி பேசு தமிழா பேசு. அதே மாதிரியான ஒரு கூட்டத்தில் ஒருத்தன் தான் இந்த தமிழா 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 பாண்டியன். அவர் பேசுறது ஃபுல்லாகவே பொய் தான். அது தமிழா தமிழான்னு ஒரு பாண்டியன் பேர் கூடாது, பொய் பாண்டியன் பேர் வச்சுக்கணும். அவர் பேரே அதை அப்படி வச்சா தான் நல்லதுன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த பொய் பாண்டியன் பேசக்கூடிய அந்த பொய்களெல்லாம் நம்பிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கிட்டத்தட்ட நீங்களும் கமலஹாசன் கட்சியில் ஒருத்தர் தான். கிட்டத்தட்ட நீங்களும் கமலஹாசன் கட்சியை சேர்ந்த ஒருத்தர் தான். என்னப்பா பொய் தமிழா பைக்கும் கமலஹாசன் கட்சிக்கும் குழந்தை இழுத்து விடுறே அப்படின்னா அந்த மெண்டல் பேசுறது என்னைக்கா புரிஞ்சிருக்குதா? இது வரைக்கும் புரிஞ்சதில்லை. அவர் ரசிகர்களுக்கு புரிஞ்சிருக்குதா? புரிஞ்சதில்லை. அந்த மெண்டல் எங்கே போய் நிற்கிது? கடைசியா கோபாலபுரம் வாசல்ல போய் நிற்கிது, ஒரு சீட்டுக்கு பிச்சை எடுக்கிறதுக்கு. ஸோ அந்த சுச்சுவேஷனில் தான் இங்கே இருக்கக்கூடிய எல்லா அரசியல் பிரபலங்களும் இருக்கிறாங்க. இதை கடந்து உடைச்சி வரணும் அப்படிங்கிற முடிவை எடுக்கக்கூடியவங்களை விமர்சனம் பண்ணுவாங்க. சன் பிக்சர்ஸ் சன் குழுமத்தை எதிர்த்து ஒருவேளை திரிஷா எங்கேயாவது பேசியிருக்கலாம், இன்டர்னலாக டீலிங் நடந்திருக்கலாம். ஸோ அவங்களோட ரேட்டிங்ஸை குறைக்கிறதுக்காக, அவங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகளை அவங்களுக்கு இருக்கிறத மார்க்கெட்டை உடைக்கிறதுக்காக அந்த வேலையை பண்ணியிருக்கலாம்.
இல்லைங்க உண்மையிலே நடந்திருக்கும் கூத்தூரில் அதிமுக எதிரான ஒரு ஸ்ட்ராட்டஜி வகுக்குறாங்க அப்படின்னு தேர்தல் வியூகத்தை கூட திமுக வகுக்கலாம். அதுக்காக சில பேரை டேமேஜ் பண்ணலாம். அதுக்கு அவங்களும் யார் திரிஷாவும் காசு வாங்கிட்டு கூட இந்த விஷயத்த சம்மதிக்கிறேன், பரவாயில்ல என்னை பற்றி பேசுங்க, நடிகைகள்லாம் இப்படி தானே பேச போகிறாங்க எல்லாரும், நீங்கள் பாட்டு பேசி விடுங்க அப்படின்னு கூட அவங்களோட சம்மதத்தோட கூட இது நடந்திருக்கலாம். எது எப்படியோ நடந்த விஷயத்த என் மன கருத்துக்களை பேசிட்டேன். மற்றவங்கள மாதிரி பொய் சொல்லலை, மனசுலேருந்து பேசியிருக்கேன். ஓட்டு போடும்போது கண்டவன் சொல்கிறான்ட்டு நம்பாதீங்க. உங்களுக்குன்னு சொந்தமாக புத்தி இருந்துச்சுன்னா 18 வயசு ஆயிருச்சுன்னா நல்ல கட்சி எதுன்னு தேடுங்க. சாப்பிட்றப்ப அந்த ஹோட்டலில் பிரியாணி நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டலில் சுக்கா நல்லாயிருக்கும், இந்த ஹோட்டலில் புரோட்டா நல்லாயிருக்கும் தேடி போய் சாப்பிட்றோம். துணி ஒவ்வொரு கோயில் கூடைக்கும் ஒன்று ஒன்று எடுத்துடுறோம். அப்போ கூட கரெக்டாக நமக்கு பிடிச்ச டிசைனில் வேணும், பிடிச்ச டைலர்கிட்ட தான் வேணும்னு போய் தைக்கிறோம். 6 மாதத்துக்கு ட்ரெஸ்ஸு புதுசு புதுசாக எடுத்துக்கிட்டே இருக்கும். 6 மாதமே இல்லை, 3 மாதத்துக்கு எடுத்துடுறோம். அந்த ட்ரெஸ்ஸையே அத்தனை தடவை பார்த்து பார்த்து எடுக்கிறோம். ஒரு மணி நேரம் ட்ராவல் பண்ணக்கூடிய ட்ராவலாக இருக்கும். நமக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பாட்டு அந்த பஸ்ஸில் ஓட்டினா தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறோம். நம்மளை 5 வருஷம் ஆள போகிறாங்க, நம்ம தலையெழுத்தே டிசைட் பண்ண போகிறாங்க. 5 வருஷம் ஆட்சியை பிடிச்சதுக்கப்புறம் இருக்கிற எம்எல்ஏக்களை விலைக்கு வாங்கி நிரந்தரமாக ஆட்சியை பிடிச்சிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு தடவை கருணாநிதி வந்தார், அவர் குடும்பமே என்னமோ வந்துருச்சு. ஸோ இந்த மாதிரியான சூழ்நிலைகளும் தவறான அரசியல்வாதி நீங்கள் தேர்ந்தெடுத்துனா வந்துடும். அதனால் 10 நிமிஷம் நம்ம ட்ராவல் பண்ணக்கூடிய இடத்துக்கே பல விஷயங்களை பார்க்குறோமே. 3 மணி நேரம் பார்க்கக்கூடிய சினிமாவுக்கு 30 தடவை ரிவ்யூ பார்த்து இந்த படம் நல்லா இருக்குமான்னு பார்த்து, இந்த யார் நடிக்கிறா, யார் மியூசிக் டைரக்டரு, யார் டைரக்டரு, யார் கதை வசனம் எழுதுறது, அப்புறம் சேனல் சேனலாக போய் ரிவ்யூ பார்க்குறது, தமிழ் டாக்கிஸ் என்ன சொல்லியிருக்காரு, எல்லா சேனல்களில் என்ன ரிவ்யூ சொல்லியிருக்காங்க, பாசிட்டிவ் ரேட்டிங் இருக்குதா, டிக்கெட் கிடைக்குதா, டிக்கெட் ஆன்லைனில் எடுத்த எவ்வளவு, நேராக போய் எடுத்த எவ்வளவு, பல விஷயங்களை பார்க்குறீங்க ஒரு இத்து போன படத்தை 2.5 மணி நேரம் படத்தை பார்க்குறதுக்கு. ஸோ வாழ்க்கையை தீர்மானிக்கிற அரசியல் இருக்குது. அந்த அரசியலில் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி சொந்தமாக மூளை இருந்துச்சுன்னா ஒரு தடவை யோசிச்சுட்டு ஓட்டு போடுங்க. எந்த வதந்திகளையும் நம்பாதீங்க அப்படிங்கிறது தான் ஒரு சாதாரண இந்திய குடிமகனாக உங்கள்கிட்ட நான் கேட்டுக்கிறேன். அடுத்த ஒரு பதிவில் மனதிலிருந்து பேசுகிறது சந்திக்க காத்திருக்கிறேன். நன்றி.